ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே தம்முடைய சமாதானத்தினாலே நம் உள்ளங்களை நிரப்புவாராக. இவ்வுலகிலே கூறப்படும் பாவங்களில் மிக மோசமான ஒரு பாவம் கொலை செய்வதாகும். இது நாம் அறிந்ததே. ஆனால் கொலை என்ற பாவ செயலுக்கும் தன் சகோதரனிடம் தவறுதலாக கோபப்படுவதற்கும் அல்லது நீ பிரயோஜனமில்லாதவன் என்று சொல்வதற்கும் அல்லது நீ ஒரு முட்டாள் என்று திட்டுவதற்கும் என்ன சம்பந்தம் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுகிறார்.
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்துக் கொள்பவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். தன் சகோதரனை வீணன் என்று சொல்லுகிறவன் ஆலோசனை சங்க தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். மூடனே என்று சொல்லுகிறவன் எரி நரகத்துக்கு ஏதுவாயிருப்பான். மத்தேயு 5ஆம் அதிகாரம் வசனம் 22.
இந்த உலகிலே புதிய வாழ்க்கை முறையை உருவாக்கி அதன்படி வாழ வழிநடத்தும்படி வந்த சர்வ வல்ல தெய்வமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பரலோக தேவனின் பரிபூர்ண அன்பின் வெளிப்பாடாக அவர் வந்தவராவார். ஆகவே தான் தாம் போதித்த அன்பு கூறும் இவ்வுலக வாழ்விலே கொலை செய்வது மாத்திரமல்ல கொடிய பாவம், அதற்கு இணையாக அல்லது அதைவிட கடுமையான பாவ செயல்களை நம்மையும் அறியாமல் ஒருவேளை அடிக்கடி செய்து கொண்டிருக்கிறோம் என்றால் அதுதான் உண்மை என்கிறார். தன் சகோதரனை, அதாவது சகோதரனாக கருத வேண்டிய மற்றவர்களிடம் ஒன்று தவறுதலாக நாம் கோபப்படுவோமானால் அதற்கான தண்டனை என்னவென்றால் ஆண்டவரின் நியாயாசனத்துக்கு முன்பாக அல்லது கடவுளின் நீதிமன்றத்துக்கு முன்பாக நின்று நியாயம் தீர்க்கப்பட வேண்டும். இரண்டாவது, சகோதரனை நீ பிரயோஜனம் இல்லாதவன் என்று சொல்லும்போது அது அதைவிட கொடுமையான ஆலோசனை சங்கத்தின் முன்பாக நின்று நியாயம் தீர்க்கப்பட வேண்டும். பரலோகத்திலே நடைபெற வேண்டிய ஒரு சங்கத்தின் நியாய தீர்ப்பாகும். மூன்றாவதாக, ஒருவேளை நீ முட்டாள் என்று நாம் சகோதரனை திட்டும்போது அதற்கு ஒரே ஒரு வழிதான், எரி நரகத்திலே தள்ளப்பட வேண்டும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுகிறார். இது ஒரு கடினமான வாழ்வின் முறையாகும். கிறிஸ்தவ வாழ்விலே அன்பு கூறும் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? ஏன் வாழ இயலவில்லை? காரணம், மனிதன் தன்னை முதன்மைப்படுத்தி தன்னுடைய விருப்பு வெறுப்புகளை முக்கியத்துவப்படுத்தி பிறரை குறித்து கவலை கொண்டு வாழாத ஒரு அன்பற்ற வாழ்வாகும். அந்த அன்பற்ற வாழ்விலிருந்து விடுதலை பெறத்தக்கதாக ஆண்டவர் இயேசு தம்மையே இந்த உலகில் வெளிப்படுத்தினார். அந்த வெளிப்படுத்தின ஆண்டவர் இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது மாத்திரமே மேலான ஆண்டவர் கூறும் அன்பு கூறும் விசேஷமாக நாம் சகோதரனாக இவ்வுலகத்தில் பாவிக்கும் ஒவ்வொருவரிடமும் எந்தவித பாரபட்சமும் இல்லாமல் அன்பு கூறும் வாழ்விலே நாம் வளர முடியும். அதற்கான கிருபையை அருள் செய்யவும் அவரே வல்லவர். God bless you.